என் பேர் முத்துசரவணன். நாங்கள் விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி பக்கத்தில் ஒரு பூசாரி நாயக்கன்பட்டிங்கிற ஒரு ஊரில் இருக்கோம். நாங்கள் எல்லோரும் ஒரு கூட்டு குடும்பம், ஒரு 100 மெம்பர்ஸ் இருக்கோம். ஓட்டு எல்லாருக்கும் ஓட்டு ஒரு 50 பேர்த்துக்கு மேலே இருக்குது. நாங்கள் எல்லோரும் இப்போ விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்கோம். விவசாயம் பார்த்துட்டு இருந்தாலும் இப்போ ஓட்டு போடுறது நம்ம கடமைன்ட்டு நாங்கள் எல்லோரும் வேலையை விட்டுட்டு வந்து ஓட்டு போட்டிருக்கோம். இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் 100% வாக்களிப்போம். இதே மாதிரி எங்கள் ஊர்லேயும் ஒரு 3 கூட்டு குடும்பம் இருக்குது. அது எல்லோரும் ஒரு 100 ஓட்டுக்கு மேலே தான் இருக்கும். நாங்கள் எல்லாருமே மொத்தமாக வந்து டிராக்டரில் வந்து இந்த மம்சார ஸ்கூலில் வந்து ஓட்டு போட்டிருக்கோம்.
ஐயா, நாங்கள் இப்போ மேட்டுப்பட்டி பூசாரிப்பட்டி, மேட்டுப்பட்டி பூசாரிப்பட்டி பூசாரி நாயக்கர் அவர் குடும்பம் 10-100 பேர் இருக்கோம். இருந்தாலும் அவ எல்லாம் கூட்டு குடும்பம். கூட்டு குடும்பம் இப்போ 40 ஓட்டு இருக்குது. டாய்ட்டில் வந்து ஓட்டு போட்டோம். போட்டாலும் இன்னும் 2-3 குடும்பம் தனியாக வேறு இருக்குது. நாங்கள் ஓட்டு போட்டுட்டோம். வந்து போட்டுட்டு போகிறாங்க, போயிட்டாங்க.
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
நாங்கள் விவசாயம், பூரா விவசாயம் தான் பார்க்கோம். ஆமாம், விவசாயம் இந்த மக்காச்சோளம் இப்படி சோளம் இப்படி தான் போட்டுட்டு இருக்கோம்.
மூணு குடும்பத்தில்.
3 பேர் சேர்ந்தா 10 200 250 ஓட்டு இருக்கும். எல்லோரும் கவர்மெண்ட்லேருந்து ஓட்டு போட சொன்னாங்க. போட்டோம். அது ரொம்ப சந்தோஷமாக ஓட்டு போட்டாச்சு. எங்கள் விவசாய வேலை, விவசாயம் விட்டு போட்டு வேலையை விட்டு போட்டு இந்த ஓட்டு போட வந்தோம். ஆமாம், எங்கள் குடும்பம் எல்லாம் ஒற்றுமை வாங்க வாழ்வோம்.
குடும்பம் எல்லாம் ஒற்றுமை ஒன்றா.